சிந்து சமவெளி மக்களினுடைய அந்த கலைத்திறன் மற்றும் கட்டடக்கலை எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப பொம்மை வண்டிகள் செய்யறாங்க, பொம்மை வண்டிகள் செய்யறாங்க. இப்போ நிறைய விஷயங்கள் இவங்க எந்த கலைத்திறன்ல மிக முக்கியமா இருந்தாங்க அப்படின்னா டெர்ரகோட்டான்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லணும்? டெர்ரகோட்டா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? களிமண்ணால் அந்த பொம்மைகள் வந்து செய்யக்கூடியது. அதுதான் வந்து டெர்ரகோட்டாங்கிற அந்த கலைகளில் சிறந்து விளங்கியவர்கள் யாருன்னு கேட்டா சிந்து சமவெளி மக்கள். பொம்மை வண்டிகள் செய்யறாங்க. அடுத்தது தலையவும் கால்களையும் அசைக்கிற மாதிரி பசு பொம்மை வந்து செய்யறாங்க. களி மண்ணிலேயே வந்து பந்துகள் செய்யறாங்க, சிறிய பொம்மைகள் செய்யறாங்க. சிறிய அந்த களிமண்ணு குரங்கு, எப்படி களிமண்ணுல குரங்கு பொம்மை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த மண்ணால் ஆன நாய் பொம்மை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கொட்டையை கொறிக்கக்கூடிய அந்த அணில் பொம்மை வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப அணிலு, குரங்கு, நாய் பொம்மை இதெல்லாம் இருக்கா? நடனமாடக்கூடிய ஒரு ஆண் அந்த பொம்மையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த களிமண்ணுல செய்யறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான அந்த பொம்மைகள் மக்களிடம் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை வந்து காட்டுது. இதான் வந்து டெர்ரகோட்டா அப்படிங்கிற கலையில் சிறந்து விளங்கியவர்கள் சிந்து சமவெளி மக்கள்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப மொகஞ்சதாராவில பாத்தீங்கன்னா ஒரு வெண்கலத்தாலான ஒரு சிலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து அந்த களிமண்ணுல மட்டும் கிடையாது, வெண்கலத்திலையும் வந்து சிலைகள் செஞ்சிருக்காங்க. அந்த நடன மாது சிலை, இந்த நடன மாது சிலையை வந்து கண்டுபிடிச்சவர்னு பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிருப்பாரு. எர்னஸ்ட், என்ன சொல்லணும், எர்னஸ்ட் மக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறமா தான் இந்த ஜான் மார்ஷல் பாத்தீங்கன்னா சமகாலத்தவர்னு வச்சுக்கோங்களேன். ஜான் மார்ஷல் தான் இதை பார்த்துட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகள் வந்து முற்பட்டதாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. ஏன்னா இந்த மாதிரி கலைகள் வந்து பண்டைய மக்கள் கிரேக்க காலம் வரைக்கும் தான் அது வந்து தெரியவே தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ரொம்ப பழமையானது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இது சான்றுகளாக அவர் சொல்றாரு. யாரு? ஜான் மார்ஷல் வந்து இந்த கூற்றை சொல்லியிருக்காப்ல. இந்த சிலைகளை வந்து வார்க்கெடுக்கும் முறைக்கு பேர் வந்து லாஸ்ட் வேகாஸ் பாக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை பத்தி அடுத்ததா பார்ப்போம். இந்த மொஹஞ்சதாராவுல அந்த பெண்ணினுடைய சிலை இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மெழுகு அச்சு இருக்கு இல்லையா, மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊத்தி அந்த சிலையை வந்து வார்த்து எடுப்பாங்க. அததான் வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தில் மிகச் சிறந்து விளங்கியவங்க இந்த சிந்து சமவெளி மக்கள். இதெல்லாம் லாஸ்ட் வேக்ஸ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த முறைப்படிதான் அந்த மொகஞ்சதாரோல அந்த நடனமாது சிலை செய்யப்பட்டது. லெவன்த் நியூ புக் எத்திக்ஸ் கட்டடக்கலை கொடுத்திருக்காங்க பாருங்க. சிந்து வெளியில ஹரப்பாவிலும் சரி மொகஞ்சதாரோவிலும் சரி அந்த ரெண்டு ஊருக்கும் வெளிப்புறத்துல எடுத்துட்டீங்கன்னா அந்த கோட்டை கொத்தளங்கள் அமைக்கப்பட்டதான். அதே சமயம் அந்த உள்ளே அந்த கோட்டை வெளியிலையும் இந்த ஊருக்கு உள்ளே மன்னரினுடைய மாளிகைகளும் பெரிய நீராடும் குளங்களும் நெற்களஞ்சியங்களும் அங்க இருந்ததுன்னு சொல்லப்படுது.
மேற்கு திசையில மேற்கு திசையில மேடான நிலத்தில் கோட்டைகள் இருக்குது. கிழக்கு திசை வந்து தாழ்வா இருக்கும். அங்க வந்து மக்களினுடைய குடியிருப்பு பகுதி அங்கதான் இருக்கும். இதைத்தான் அங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, ஒவ்வொரு வீடுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பல அடுக்கு மாடிகளாக இருக்குது. அதாவது ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு மாடிகளாக இருக்கும்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது செங்கற்கள் தான், சுட்ட செங்கற்களை வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா அந்த சுட்ட செங்கற்கள் வந்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப நம்புறாங்க. ஏன்னா நெருப்புல இருந்தும் அந்த சுட்ட செங்கற்கள் வந்து காப்பாத்தும். அதே சமயம் நீர் பட்டாலும் அது ஒண்ணாவாது அந்த சுட்ட செங்கற்கள். அதனால சுட்ட செங்கற்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப கிணற்று சுவர் இருக்கட்டும், சாக்கடை சுவர் வைக்கும் போது அந்த ஒரு வளைவு வரும்ல அந்த கிணத்துல எல்லாம், அப்ப ஆப்பு வடிவத்துல செங்கற்களை வந்து அவங்க பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஆப்பு வடிவ செங்கற்களை சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்தி இருக்காங்க. இப்ப சுவர்களில் அதே போல செங்கற்களை இணைப்பதற்கு ஒரு வகையான சாந்து பூசப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, தமிழ் மக்கள் பயன்படுத்திய அந்த செங்கல்லினுடைய தன்மையும் எடுத்துக்கோங்க, சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய செங்கலோட தன்மையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஒத்து போகுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. நைன்த் ஸ்டாண்டர்டு ஹிஸ்டரியில இருக்கு பாருங்க, முப்பதாவது பக்கத்துல இருக்கு, தேர்ட்டி பேஜ். இதுல மதகுரு அரசன் மொகஞ்சதாரோவுல இந்த சிலை வந்து மதகுரு அரசன் சிலை வந்து மொகஞ்சதாரோவுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு சுண்ணாம்பு சிலைன்னு கூட இதை சொல்லியிருக்கிறாங்க ஒரு இடத்துல. கல்லுல செய்யப்பட்ட ஒரு சிலை தான் அது. ஹரப்பாவில் கிடைத்துள்ளது சில விஷயங்கள், சுடுமண்ணாலான சிறு சிலைகளும் கிடைச்சிருக்கு, மண்பாண்டங்களும் அங்க கிடைச்சிருக்கு. அந்த மண்பாண்டங்கள்ல ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் வெண்கல சிலைகளும் கூட கிடைச்சிருக்குது. மொகஞ்சதாராவுல குறிப்பா சொல்லணும்னா அந்த வெண்கல சிலை, நடனமாது சிலை நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. பாருங்க, மா கல்லில் செய்யப்பட்ட மதகுரு அரசன் சிலையும் இதுவும் மொகஞ்சதாரா தான். செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலையும் மொகஞ்சதாரா தான். ரெண்டுமே மொகஞ்சதாராவுல எடுக்கப்பட்ட சிலை தான். பாருங்க, இந்த கல் சிலைகள் எங்க கிடைச்சது? சிந்து சமவெளி காலத்தை சேர்ந்த கல் சிலைகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா ஹரப்பா மொகஞ்சதாராவிலையும் கிடைச்சிருக்குது. இன்னொன்னு தோலாவீரா, இதுவும் எங்க இருக்குன்னு கேட்டாக்க குஜராத்ல தான் இருக்கு. இந்த தோலாவீராவிலையும் அந்த கல் சிலைகள் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொம்மை வண்டிகள் செஞ்சிருக்காங்க, கிளுகிழுப்ப செஞ்சிருக்காங்க. இந்த பம்பரங்கள், பம்பரம்லாம் அப்பவே பம்பரம் விட்டுருக்காங்க, கோலி குண்டு அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே சிந்து சமவெளி மக்களுடைய விளையாட்டுக்கு மிக முக்கியமானதாக இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து செய்ய தெரிஞ்சிருக்கு பாருங்க, பம்பரம் செய்ய தெரிஞ்சிருக்கு, கோலி குண்டு செய்ய தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி இந்த கலைகள் இவங்க கிட்ட மிக முக்கியமாக வளர்ந்திருக்கு சிந்து சமவெளி மக்கள் கிட்ட. கலைகள் இது ஓல்டு எத்திக்ஸ் புக்லயே இருக்கு பாருங்க. இந்த ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அதனுடைய பல்வேறு விலங்குகளினுடைய உருவங்கள் பொறித்த நிறைய விஷயம் வந்து முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்குது. அது சமயம் அந்த மண்பாண்டங்கள்ல மிருகங்களினுடைய உருவங்களும் வந்து பொதிச்சிருக்காங்க. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
முத்திரைகள் தந்தத்திலையும் கற்கள்லையும் செஞ்சிருக்கிறாங்க. களி மண்ணுலையும் அந்த முத்திரைகள் இருக்கு. தந்தம்ங்கிறது இங்க ஒரு குறிப்பிட்டு சொல்றாங்க பாருங்க. விலை மதிக்க முடியாத கற்கள் வந்து அந்த நகையில வந்து பதிச்சு வச்சிருந்திருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமா சொல்லலாம். வெண்கலத்தினால் ஆன நடன மாதுவினுடைய சிலையும் இந்த இடத்துல இதுதான் மொகஞ்சதாரோல கிடைச்சதுல நடன மாது சிலை, அதெல்லாம் திரும்ப இங்க ரிப்பீட்டடா சொல்றாங்க. இந்த கலைகள் அதை பார்க்கும்போது லெவல்த்து ஹிஸ்டரியிலையும் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் உருவங்கள், விலங்குகளினுடைய உருவங்கள், பறவைகளினுடைய உருவங்கள் அந்த முத்திரையில பொறிச்சிருப்பாங்க. திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது அந்த பாயிண்ட். இந்த செதுக்கு ஓவியங்கள் வந்து சிற்பியினுடைய திறமைக்கு எடுத்துக்காட்டா சொல்லப்படுது. நாட்டிய மங்கை வெண்கல சிலையும் அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இந்த வெண்கல சிலையை பத்தி ஒண்ணு சொல்றாங்க. வலது கை வந்து வலது கை வந்து இடுப்பின் மீதும், அதே சமயம் வளையல்கள் அணிந்த இடது கை வந்து தொங்கவிடப்பட்ட நிலையிலும் இருக்குன்னு சொல்றாங்க. ஹரப்பாவில் மொத்தமா ரெண்டு கற்சிற்பங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று மனிதனின் பின்பக்க வாட்டிலும், மற்றொன்று நாட்டிய வடிவிலும் அமைந்துள்ளதுன்னு சொல்லி ரெண்டு கற்சிற்பங்கள். இது வந்து கல்லு சிற்பம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கல்லு சிற்பம் வந்து ஹரப்பாவிலையும் இருக்குது, மொகஞ்சதாராவிலையும் இருக்குது. இன்னொன்னு கல் சிற்பம் வந்து தோலவீராவிலையும் இருக்குதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இங்க சொல்றது ஹரப்பாவில இருக்கக்கூடிய கல் சிற்பம் தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ரெண்டு கல் சிற்பம் ஹரப்பாவில. நமக்கு இது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சிருக்கு. ஒண்ணு மனிதனுடைய பின்பக்க வாட்டலையும், இன்னொன்னு நாட்டிய வடிவிலும் அமைந்துள்ள ரெண்டு கற்சிற்பம் வந்து ஹரப்பாவில மட்டுமே இருக்கு. இப்ப ஹரப்பா மக்கள் பாத்தீங்கன்னா மண்பாண்டங்கள் செய்யறதுல மிக முக்கியமானவங்க. ஏன்னா இவங்க வந்து எஸ் வடிவத்துல சில மண்பாண்டங்களை செய்யறாங்க. சரி, இந்த மண்பாண்டங்கள் வந்து சிவப்பா இருக்கும், அதுல வந்து கருப்பா கோடுகள் வரைஞ்சி ஓவியம் வரைவாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். மண்பாண்டங்கள் குவளைகளா இருக்கட்டும், இந்த பல்வேறு வடிவத்தில் பல்வேறு வண்ணங்கள்ல. சரி சரி இந்த பல்வேறு வடிவங்கள் சொல்லலாம். ஆனா வண்ணங்கள்னு சொல்லும் போது சிவப்பு வண்ணம் தான், அதுல வந்து கருப்பு ஓவியம்னு சொல்லி சொல்லணும். சரியா? இந்த வண்ணப்பூச்சுடன் கூடிய மண்பாண்டங்கள் இன்னும் தர முக்கியமதா சொல்லப்படுது. கோண வடிவிலான கோடுகள், அதுல வந்து ஓவியமா வரைவாங்க இல்லையா, ஓவியங்கள் அந்த பாத்தீங்கன்னா கோடுகள், வட்டங்கள், இலைகள், அரச மரத்து இலையை கூட வந்து அதுல ஓவியமா அந்த மண்பாண்டத்துல வரைஞ்சிருப்பாங்க. செடிகள், கொடிகள், மரங்கள் இதெல்லாம் வந்து ஓவியமா வரைஞ்சிருப்பாங்க. வடிவியல் கணிதம், அதான் ஜியாமெட்ரி, அதுல வந்து மிக சிறந்தவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பையும் மண்பாண்டத்துல இவங்க வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சரி, இது எல்லாமே இவங்களுடைய கலைகள் பத்தி நம்ம இப்போ பார்த்து முடிச்சிட்டோம். கட்டடக்கலை பத்தி பாக்குறோம். இதுல வந்து அந்த நகரத்தினுடைய அமைக்கப்பட்ட அனைத்து கட்டடங்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில குறிப்பிட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு தான் அமைச்சிருக்கிறாங்க. அதுல சிறிய கட்டடங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது அடி நீளமும் இருபத்தாறு அடி அகலமும் கொண்டதாக சிறிய கட்டடங்கள் இருக்கு. இதுவே வந்து பெரிய கட்டடங்கள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிறிய கட்டடத்தை போன்று ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு பெரியதாக, அதாவது நீள அகலமாக இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதிகபட்சமா அந்த பெரிய கட்டடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது அறைகள் கொண்டது. சரி, இந்த சிறிய கட்டடம் எத்தனை அறைகள் கொண்டது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நான்கு அல்லது ஐந்து அறைகள் மட்டும் இருந்தா அது சிறிய கட்டடம். இதுவே வந்து ஒரு முப்பது அறைகள் பக்கம், அதிகபட்சம் முப்பது அறைகள் கொண்டதாக இருக்கிறது அந்த பெரிய கட்டடம்னு சொல்லி சொல்றாங்க. இது பல முறை அழிவுகளுக்கு ஏற்பட்டாலும் அது மீண்டும் புதுப்பிக்கப்படுது. சரி, இந்த இடத்துல வந்து மூன்று பிரிவுகளா அதை பிரிச்சிருக்காங்க. முதலாவது பழங்காலம், அடுத்து ரெண்டாவது மத்திய காலம், மூன்றாவது பிற்காலம் சொல்லி இந்த மாதிரி மூன்று விதமா சொல்றாங்க. வெள்ளத்தால் அழிந்தாலும் மீண்டும் ஒரே சீராக திட்டமிடப்பட்டபடி முதல் இரண்டு காலத்திலும் கட்டப்பட்டிருந்தது. இந்த மூன்று பிரிவுகளாக எடுத்துக்கிறாங்க. முதலாவது பழங்காலம், இரண்டாவது மத்திய காலம், மூன்றாவது பிற்காலம் நம்ம சொல்லிட்டோம். இந்த வெள்ளத்தால் அழிந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் அது ஒரே சீராக திட்டமிடப்பட்டபடி முதல் இரண்டு காலத்துல கட்டினாங்க. முதல் இரண்டு காலத்துல திட்டமிட்டே கட்டியிருக்காங்க. ஆனா பிற்காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் வந்து சரியாக திட்டமிடாமல் தரத்தில் தாழ்ந்தவைகளாக இருந்தது, பிற்காலத்தில் வந்தது. இந்த விஷயத்த இதுதான் வந்து பிற்காலத்தில் கட்டடக்கலையினுடைய அழிவையே குறிக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாரு. இங்க பாருங்க, புசால்கர், டாக்டர் புசால்கர் வந்து இதை குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த கட்டடக்கலை வீக்கானதுக்கு காரணம் இதுதான் சொல்றாரு. மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. குடி இருக்கக்கூடிய கட்டடம், ரெண்டாவது பெரிய கட்டடம், மூன்றாவது பொது குளியல் அறைகள் அப்படின்னு சொல்லி மூன்றாக கட்டடக்கலைய பிரிக்கிறாங்க. இந்த மொஹஞ்சதாராவுல பெரிய கட்டடம் ஒண்ணு இருந்தது, இது நல்லாவே நமக்கு தெரியும். அந்த பெரிய கட்டடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது தூண்கள் இருக்கும். அதே போல நாலு வரிசையில அந்த தூண்கள் இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இந்த மொஹஞ்சதாராவுல வந்து குளமும் இருக்குது, எட்டு அடி ஆழம் கொண்ட குளம்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதே மாதிரி எப்படி வந்து ஒரு பெரிய குளம் வந்து மொஹஞ்சதாராவுல இருந்ததோ அந்த மாதிரியே ஹரப்பாவிலேயே எடுத்துக்கிட்டாக்க ஒரு நீச்சல் குளம் இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது அடி அகலம், பதிமூன்று அடி கொண்ட ஒரு பாருங்க நீள அகலம் சொல்றாங்க. முப்பத்தி ஒன்பதுக்கு பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆழம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா எட்டு அடி ஆழம் கொண்ட ஒரு நீச்சல் குளம் ஹரப்பாவிலும் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நீச்சல் குளத்தில் நீராடுவாங்க, அந்த நீராடுவதை வந்து அவங்க புனிதமாக அவங்க கருதுனாங்க. இப்ப நீச்சல் குளம் இருக்குன்னா அதுக்கு வந்து நீர் வர்றதுக்கு ஒரு வழி இருக்கும், அந்த கழிவு நீர் வெளியேறதுக்கு ஒரு வழி இருக்கும். இது பாத்தீங்கன்னா கிணத்துல இருந்து தான் கிணத்துல இருந்து தான் அந்த நீச்சல் குளத்துக்கு தண்ணி வரும். சரியா? அதே போல இதெல்லாம் மொஹஞ்சதாரோல அந்த நீச்சல் குளம் பத்தி ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். நகர அமைப்பு அப்படின்ற இடத்துல நம்ம அதை பத்தி சொல்லியிருக்கோம். அரசாங்க கட்டடம், அதாவது பொது கட்டடம்னு நம்ம அதை சொல்றோம். அதையும் தோண்டி எடுத்திருக்கிறாங்க. அவைகள் எப்படி இருக்குன்னா ஒரு நானூத்தி அறுபது அடி நீளத்திலையும் இருநூத்தி எண்பது அடி அகலத்திலையும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொது கட்டடம் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம மொஹஞ்சதாராவிலேயே நம்ம இந்த மாதிரி பார்த்திருக்கிறோம். அதுதான் அந்த இடத்துல தான் பொது கட்டடம் நம்ம பார்த்திருக்கோம். அதுதான் வந்து இருபது இருபது தூண்கள், அதெல்லாம் வந்து நாலு வரிசையில இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம் தெரியுமா? அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இது தவிர இந்த ஹரப்பாவில தானிய கிடங்குகள் வந்து மொத்தமா ஆறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புது புக்ல வந்து இதனுடைய நீள அகலம் வந்து நூத்தி அறுபத்தி எட்டுக்கு இப்படி சொல்லியிருப்பாங்க. நூத்தி அறுபத்தி எட்டுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில தான் அது வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. இங்க வந்து சிலது கன்ஃபியூஷன்ல இருக்கு. இந்த ஐம்பது அடி நீளமும் இருபது அடி அகலமும் இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. சரி, இது வந்து எடுத்துக்கோங்க. ஆறு தானிய களஞ்சியம் இவ்வளவு இதுலதான் இருக்குன்றத புது புக்கோடைய கணக்கெடுப்பு நீங்க எடுத்துக்கிடுங்க. சரி, அது மட்டும் இல்லாம நுழைவாயில்கள் வந்து நதியை நோக்கி அமைந்திருப்பதனால நீர் வழியை வந்து போக்குவரத்துக்கு மக்கள் பயன்படுத்தினாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தான். இதே தானிய கிடங்குகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரசாங்கத்தினுடைய சேமிப்பு களஞ்சியமாக இருந்திருக்கிறது. எது? அரசாங்கத்துக்கு அந்த தானிய களஞ்சியம் வந்து ஒரு சேமிப்பு களஞ்சியமா திகழ்ந்திருக்குது. இதுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூத்தி ஐம்பது அடி நீளமும், இன்னொன்னு இது வந்து கட்டடம். அடுத்ததா சொல்றது எது அப்படின்னு கேட்டாக்கா ரெண்டு கட்டடங்கள் வந்து சொல்றாங்க. இந்த ரெண்டு கட்டடங்கள் என்ன அப்படின்னு கேட்டாக்கா ஒண்ணு பாருங்க நூத்தி ஐம்பது, என்னது நூத்தி ஐம்பதுக்கு அதுல பாதி எழுபத்தி அஞ்சு, இந்த ரேஞ்சில ஒரு கட்டடம் இருந்திருக்கு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பதுக்கு எழுபத்தி எட்டு அந்த ரேஞ்சில வந்து ஒரு கட்டடமும் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹரப்பாவில ரெண்டு கட்டடம் கிடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.